Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
தாவேக்காவுடைய செயற்குழு கூட்டம் ரொம்ப பரபரப்பாக நடந்திருக்குது. தீர்மானங்கள், தமிழ்நாட்டில் யார் கூட கூட்டணி கூட்டணி இல்லை அப்படின்லாம் ஒரு யூகங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் விஜய். அந்த தீர்மானத்தை அவரே படித்திருக்கிறார். அதில் இதுவரைக்கும் தொடக்கத்தில் சில விமர்சனங்கள்லாம் வந்தது. பனையூரை தாண்டி விஜய் அரசியல் செய்ய மாட்டார், மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் கூட தன்னிடத்திற்கே அழைத்து உதவி செய்யக்கூடிய ஒரு தலைவர் அப்படின்லாம் விமர்சனம் எழுந்துட்டு இருந்தப்ப இன்றைக்கி அவரை இந்த தீர்மானத்தை படிப்பதற்காக அழைக்கப்பட்ட போது வீடியோ காலில் பேசுபவர் அல்ல, வீட்டிற்கே வரக்கூடியவர் அப்படின்னு ஒரு இன்ட்ரொடக்ஷன் கொடுத்து பேசுறதுக்கு அழைத்தாங்க. அப்போ திருபுவனம் சம்பவத்தில் இவர் நேரில் போனார், திமுக அதிமுக தலைவர்கள் நேரில் போகவில்லை என்பதற்கான ஒரு குற்றச்சாட்டு பதிவு. அப்போ இதில் ஒரு ஸ்கோர் பண்ணிக்கிட்டாங்களா தவெக அப்படின்ற ஒரு விஷயம். பாஜகவுடன் என்றைக்குமே கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு திட்டவட்டமான ஒரு அறிவிப்பு. அதில் அப்படின்னா அதிமுகவுக்கும் கூட்டணி இல்லை என்றுதான் அதிமுகவை முதல் முறையாக விமர்சித்து விட்டார். ஏன்னா அதிமுக மாதிரி திமுக மாதிரி நாங்கள் கூடி குழாவி பாஜகவுடன் சுயலாப அரசியலுக்காக செல்பவர்கள் அல்ல அப்படின்னு இருக்கார். இப்போ இந்த ரெண்டு விஷயம் பெரிய பேசு பொருளாக இருக்கும். இன்றைக்கி மீடியா, சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் இதுதான் விவாதங்களாக இருக்கும். இந்த ஹேசியத்துக்கு பதில் கூறிவிட்டார், தாவேக்காவுக்கு ஒரு கிளியர் கட்டாக முடிவு சொல்லிட்டார் அப்படி விஜய் அப்படின்னு எடுத்துக்கிறதா?
தமிழக அரசியலில் இனி நான்கு முனை போட்டி, அதிமுகவுடன் கூட்டணி வைப்பார் என்பது பொய்த்து போய்விட்டது. இப்படியெல்லாம் உடனே எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, விஜய் கூட்டணி, சீமான் கூட்டணி. சரி, நான்கு முனை போட்டி, இதில் உறுதியாக விஜய் இருப்பார் அப்படின்னு தான் உத்தரவாதம் இருக்கா? யாருக்கா தெரியுமா?
இல்லை, இப்போ தவெக தலைமையில் கூட்டணி அப்படின்னு ஒரு சொல்லிட்டாரு, அது ஒரு இண்டிகேஷன்.
இல்லை,
சரி, அதிமுக கூட்டணி வருதுன்னு சொன்னால் அதிமுக தலைமை தானே இருக்கும், தவெக தலைமை எப்படி வரும் அப்படின்ற ஒரு கேள்வி.
அதெல்லாம் எல்லாம் சொன்னாங்க.
ஆ
நான் கேட்குறேன், தவெக தலைமையில் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டாரு முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் தான். ரைட், ஒத்துக்கிறேன். அது வந்து அப்படி தான் தீர்மானம் போடணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் அவர் கடந்து போகணும். இப்போது ஆகஸ்ட் மாதம் அவர் வந்து பயணம் போகிறார். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர். ஆகஸ்டில் ஒரு மாநாடு, நவம்பர் வரை பயணம். அப்போ டிசம்பரில் ஒரு தேர்தலுக்கான அடுத்த கட்ட பணி. அது என்ன பணின்னு யாருக்கா தெரியுமா? ஜனநாயகன் படம் ஜனவரி மாதம் ரிலீஸ் தேதி குறிச்சாச்சு. அப்போது நீங்கள் என்ன மாதிரி அறிவித்தால் தன்னுடைய ஜனநாயகன் படத்திற்கு தியேட்டர் கிடைக்கும்?
இல்லை, ஜன ஜனநாயகன் படம் வந்து வரப்போகுது, அவர் அரசியல் கட்சி தொடங்கிட்டார், படம் இதான் கடைசின்ட்டாரு.
தியேட்டரில் முடிச்சிடறேன். நீங்கள்
இதுக்கப்புறம் அவர் அரசியல் கட்சி தானே பார்க்க போகிறாரு, சினிமா படத்தை ஏன் பார்க்க போட்டு போகிறாரு?
அதை தான் நான் சொல்கிறேன். ஒரு அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு விஜயுடைய பேச்சு நடவடிக்கை ஒரே மாதிரிக்கணும். ஒரே பேச்சு, ஒரே வீச்சு, ஒரே மூச்சு அப்படி இருக்கா? தன்னுடன் நடித்த ஒரு நடிகை கதாநாயகி கிட்ட என்ன சொன்னார்? அந்த மம்தா பைஜுவா என்ன சொன்னார்?
சார் இதுதான் கடைசி படமா, இன்னும் நடிப்பீங்களான்னு அந்த அம்மா கேட்குதான். அந்த அம்மா கிட்ட சொன்னாராம், பார்ப்போம் தேர்தல் முடிவு பார்ப்போம், முடிவுக்கு அப்புறம் இன்னொரு முடிவு எடுப்போம். அப்போ என்ன அர்த்தம்? நான் என்ன கேட்குறேன், வடநாட்டு நடிகை அந்த அம்மா கிட்ட நீங்கள் உண்மையை சொன்னீங்களா பொய் சொன்னீங்களா, நான் ஜாலியாக தான் சொன்னேன்னு கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஒரு அரசியல் தலைவராக உருவெடுத்த பிறகு எந்த வார்த்தை சொன்னாலும் அது எங்கே போய் முட்டும் எங்கே போய் இடிக்குன்றது நீங்கள் உணர்வே இல்லாமல் பேசியிருக்கிறீர்கள் என்றால் அது எவ்வளோ பெரிய ஒரு அறிவிலித்தனம். என்னுடைய கேள்வி தான். ஒரு ஹீரோயின், அது ஏதோ சைடு ஆர்டிஸ்ட் இல்லை, மேக்கப் உமன் கிடையாது, உங்களுக்கு ஏதோ மேக்கப் டச்சப் உமன் கிடையாது, ஒரு ஹீரோயின் அந்த மாதிரி வெளியே சொல்லிருச்சுல்ல தேர்தல் முடிவுக்கு பிறகு இன்னொரு முடிவு எடுப்பேன்னு. அப்போது என்ன அர்த்தம்? தேர்தல் முடிவில் உங்களுக்கு ஒரு பத்து சதவீதம் கிடைக்குது, நீங்கள் இன்னொரு விஜயகாந்த் மாதிரி, இன்னொரு கமலஹாசன் மாதிரி, இன்னொரு வைகோ மாதிரியாக இருந்தால் என்ன அர்த்தம்? உங்களுக்கு அடுத்து நீங்கள் இன்னொரு கூட்டணி எங்கே வைப்பீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் வைக்கணும், இல்லை ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் வைக்கணும். என்ன, ஒரு எம்பி ரெண்டு எம்பிக்கு எங்கேயாவது ஒரு பெரிய கட்சியில் ஐக்கியமாகணும், இதுதான் நோக்கம். அரசியல் தலைவரான பிறகு நீங்கள் மாதந்தோறும் ஒரு கூட்டம், இந்த கூட்டம் இந்த மாதத்தோடு முடிஞ்சிடுச்சு, கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வச்சுதான் நினைக்கிறேன், செயற்குழு கூட்டம் அவ்வளோதான். ஆகஸ்ட் மாதம் பயணம். வேறு என்ன, வீடு தேடி சென்று விட்டார். உண்மையிலே ஸ்கோர் பண்ணார் திருபுவனத்தில், நான் இல்லைன்னு சொல்ல. பாதிக்கப்பட்ட ஒரு வீட்டுக்கு செல்வதற்கு உளவுத்துறையுடைய கண்ணை ஏமாற்றி முகத்தை மூடிக்கொண்டு போய்விட்டார். சென்னை டு திருச்சி ஃப்ளைட்டு, திருச்சியிலேருந்து ஒரு வேற ஒரு காரு, இன்னொரு கார் மாதிரி அங்கே போயிட்டார். இல்லைன்னு சொல்லலை. நான் என்ன கேட்குறேன், இப்போது இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு அரசியல் ஃபுல்லாக திருபுவனம், திருபுவனத்தை நோக்கி தொடர்ந்து ரெண்டு மூணு நாள் ஆனாலும் அந்த அனல் வந்து அடங்கலை. திருபுவனத்தை வைத்துக்கொண்டு திமுக அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. திருபுவன சம்பவம் தான் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி இன்று வரைக்கும். அதை திசை திருப்பிட்டார்ல, திருபுவனத்தை திசை திருப்பிட்டார்.
இல்லை, திருபுவனத்து திருபுவனத்துக்கும் ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்களே சார்.
வீட்டுக்கு போனார், வீட்டு ரைட்டு தீர்மானம் போட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நான் இல்லைன்னு சொல்ல, திருபுவனத்து
அதை கூட ஒரு முக்கியத்துவம் கருதி அதை ஆதவ் அர்ஜுனா படிக்கிற மாதிரி பண்ணி தமிழ்நாட்டுக்கே அவமானத்தை தேடி தந்து விட்டார் முதலமைச்சர்ன்றத வந்து தீர்மானத்தில் கொண்டு வந்திருக்காங்கல்ல.
நல்ல வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு ஆதவ் அர்ஜுன், அவமானத்தை தேடி தந்து விட்டார், இதுக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்டணும் எல்லாம் சொல்லியிருக்கீங்க, ரைட்டு. நான் என்ன கேட்குறேன், இந்த கூட்டணி விவகாரத்தை இந்த செயற்குழு கூட்டத்தில் ஏன் அறிவிக்கணும்? எதுக்கு அறிவிக்கணும்? என்ன பிரயோஜனம்? இப்போ திருபுவனத்தினுடைய மொத்த அனலும் உங்கள் கைக்கு வந்திருந்தது,
இல்லை, இப்போ செயற்குழு கூட்டம் ஏற்கனவே தேதி தீர்மானிக்கப்பட்டது, அதனால் நடத்துகிறாங்களா இருக்கும்.
ரைட்டு ரைட்டு. செயற்குழு கூட்டத்தில் ஆதவ் அர்ஜுன் வாசிக்கு இருந்த அந்த தீர்மானத்தை நீங்கள் வாசிங்க. இப்படி ஒரு நீங்கள் சாத்தான் குளத்தில் நடந்த ஒரு இரண்டு பேர் அப்பா மகன் சாவுக்கு பிறகு அந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் இரண்டு பேரும் இறந்ததற்கு திமுக எப்படி போராடியதோ அதை விட வலிமையாக நாங்கள் போராடுவோம். சொல்லுங்க. பன்னூர் பரந்தூர் சேர்த்து வாசிங்க. நீங்கள் வாசித்துட்டு கூட்டணி விவகாரத்தை ஒரு பத்து நாள் கழிச்சு இன்னொரு கூட்டம் போடுங்க, அந்த கூட்டத்தில் அறிவிச்சிருக்கலாமே, ஏன் இன்னைக்கு அறிவிக்கணும்? அப்போ என்ன அர்த்தம்? ஒட்டு மொத்தமாக திருபுவனத்தின் திசையை திருப்பியது யார்? எதுக்காக?
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவர் என்னமோ திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்ட மாதிரியும், அதனால இந்த தீர்மானத்தோடு இதை கொண்டு வந்துட்ட மாதிரியும்.
உண்மையிலே இன்னைக்கு திருபுவனம் விஷயத்தை அதிமுக தலைவரை விட ஸ்கோர் பண்ணாருன்னு சொன்னீங்கல்ல, அந்த சம்பவ இடத்துக்கு போனார், போய் ஆறுதல் சொன்னார். திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முதலமைச்சர், அவர் போக முடியாது, ஆனால் அவர் அமைச்சர் அமைச்சிட்டார். அந்த இடத்தில் ஸ்கோர் செய்ததோடு என்ன பண்ணியிருக்கணும்? இந்த விவகாரத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் ஒரு அரசியல் செய்வோம் செஞ்சிருக்கலாம். பன்னூர் பரந்தூர் விவகாரத்தை கையில் எடுத்துக்கலாம். இந்த கூட்டணி விவகாரம் பாஜகவுடன் கூட்டணி இல்லை, அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, திமுகவுடன் கூட்டணி சொன்னதால் இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக எல்லா மீடியாவும் எல்லா டிவி சேனலும் எல்லா யூடியூபும் இதற்கு தான் பேசுவார்கள். ஏன்னா விஜய் சொல்லிட்டாரு, அப்போ அரசியல் சூடு பிடிக்குது. அதிமுகவுடன் போக போகிறாருன்னு நான் உட்பட பேசி கொண்டிருக்கிறேன், இன்னும் பேச போகிறேன், பேசுவேன், அது வேறு விஷயம். ஏன்னா டிசம்பர் வரைக்கும் இவர் இப்படி இருப்பார்னு யாரும் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. காரணம் நான் சொன்னதுதான், திருபுவனத்தை திசை திருப்பி திமுகவுக்கு வழியை விட்டு ஜனநாயகன் படத்து ரிலீஸ் வரை, பொங்கல் வரை தனக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாதுன்னு ஒரு கேம். அதாவது மூச்சு விடாமல் ஒரு பாடுவார் ஒரு படத்தில் சமீபத்தில், அது பால் டப்பான்னு ஒரு இசைக்கலைஞர் எழுதின பாட்டு, மூச்சு விடாமல் பாடியாப்பா முடியலடா சாமி அப்படின்னு மூச்சு வாங்குற அந்த கதை தான் விஜய்க்கு. இன்னைக்கு ஒரே கூட்டத்தில் எல்லா விவகாரத்தையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன? நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன், முதலமைச்சர் வேட்பாளர் நீங்கள் தான், உங்கள் தலைமையில் கூட்டணி, உங்கள் கட்சி கட்டமைப்பு எப்படி இருக்குது? உங்கள் கட்சி கட்டமைப்பு நான் ஒன்று ஒன்றே ஒன்று சொல்கிறேன், திருநெல்வேலி தூத்துக்குடி மழைக்கு இந்த உண்மையை அந்த ரசிகர் மன்றம் சொல்லட்டும், இங்கே பின்னாடி எழுதட்டும், விஜய் பணம் கொடுத்தாரு. அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் கொடுத்தாங்கல்ல, யார் கொடுத்தது? அங்கே இருக்கிற ரசிகர்கள் வசூல் பண்ணி கொடுத்தாங்க. அதை போய் நீங்கள் கொடுத்ததாக ஃபோர்ஸ் கொடுத்தீர்கள். நான் அதுக்கு குறை சொல்லலை, அவங்க ரசிகர்கள் ஆசைப்பட்டார்கள், நீங்கள் போய் கொடுத்தீங்க. உங்கள் சொந்த பணத்தை செலவு செய்து நீங்கள் இந்த தேர்தல் சந்திச்சிட முடியுமா? நான் இல்லைன்னு சொல்ல, அவர் வந்து அதிமுக திமுக அதிகாரத்துக்கு வந்து பல ரூபாய்களை லட்சங்களை சம்பாதிக்கலை, உண்மை. ஆனால் இன்று இருக்கிற பொருளாதார அரசியல், கடவுளை வைத்து அரசியல் செய்கிற பாஜக கர்நாடகாவில் பணம் தருது, மகாராஷ்டிராவில் பணம் தருது, கடவுளுக்காக ஓட்டு போடுவார்கள். ஒரே சித்தாந்தம், நாமெல்லாம் இந்து, ஒரே உணர்வு, ஒரே கடவுள், நம்ம மெஜாரிட்டி, பாஜகவை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அரசியல் செய்கிற பாஜகவுக்கு பணம் கொடுக்காம ஓட்டு போடுறாங்களா? அண்ணாமலை அரவக்குறிச்சியில் பணம் கொடுக்கலையா? செந்தில் பாலாஜி போட்டு உடைக்கலையா?
அதனால் பணம் இல்லாமல் இந்த தேர்தலை சந்திக்க முடியாது, இனி வரும் அரசியலை நகர்த்த முடியாது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் உங்கள் கட்சி வேட்பாளருக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவுக்கு வேணும், ஒரு சின்ன செலவுக்கு. அதன் பிறகு எத்தனை கோடி ஆகும்? அதனால் இவர் வந்து கட்டமைப்பு இல்லை. இவருடைய மாவட்ட செயலாளர்கள் தேர்தலை சந்திக்கிற அளவுக்கு பொருளாதாரத்தில் பலம் இல்லை. அப்படி இருக்கும்போது எங்கள் தலைமையில் கூட்டணி சொல்லிங்க. ஏன் இப்படி கொண்டு போகிறாருன்னா, ஜனவரி மாதம் ஜனநாயகன் ரிலீஸுக்கு பிறகு அப்போ தான் டெம்போ குறையாமல் யார் பக்கம் கூட்டணி போகாமல் இருந்தால்தான் அந்த நேரம் தேர்தல் நேர நெருக்கடியில் தான் உங்களுக்கு டிமாண்ட் வரும். ஏன்னா நீங்கள் போகும்போது கண்டிப்பாக கூட்டம் வரும், மக்கள் அலை போல திரளுவார்கள். போகிற இடங்களெல்லாம் விஜய்க்கு வந்து பெருவாரியான கூட்டம், தமிழகம் ஸ்தம்பிக்கும், ஆளுங்கட்சி திகைக்கும், எதிர்கட்சிகள் தகிக்கும், எல்லாம் இருக்கும். தேர்தல் நேரத்தில் பேரம் பேசுறதுக்கு இதெல்லாம் உதவும். அதனால் எனக்கு தெரிந்தவரை தெளிவாக திட்டமிட்டு தமிழ்நாடு அரசை ஆளுங்கட்சியை நெருக்கடியில் ஆழ்த்த வேண்டும் என்றால் திருபுவனத்தோடு நிறுத்தியிருக்கணும். யார் கூட கூட்டணி இல்லை, நாங்கள் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம், கூடி குழாவ மாட்டோம் சொன்னதெல்லாம் கேம். எதுக்குன்னா ஜனநாயக ரிலீஸ் வரைக்கும், தேர்தல் நெருங்குகிற வரைக்கும் எல்லாம் நடக்கும். அதன் பிறகு பாருங்கள் என்ன நடக்கணும்.
விஜயோட இந்த பேச்சு இன்னைக்கு பேசியது திமுகவுக்கும் செக் வைத்து விட்டார், அதிமுகவுக்கும் செக் வைத்து விட்டார் அப்படின்னு எழுதிட்டு இருக்காங்க, பேசுகிறாங்க, ஒரு ஸ்லாகித்துக்கிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் திமுகவுக்கு ஏதோ வழியை விட்டுட்டாரு, அதுக்காக திருப்புவனத்தை திசை திருப்பிட்டாருன்னு பேசுனா அப்போ பரந்தூர் சவால் என்ன எடுத்துக்கிறது? அப்போ பரந்தூர் சவாலும் ஜனவரி வரைக்கும் காத்திருப்பாரா?
இல்லை, கரெக்டு, நியாயமாக ஒரு பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறாருன்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. பன்னூர் பரந்தூரில் விமான நிலையம் அமையக்கூடாது என்பது விஜயுடைய கருத்தாக இருக்கிறது. ஓகே, சரி. இந்த விவகாரத்தை வேறு எந்த கட்சி கையில் எடுத்திருக்கு? அதிமுக கையில் எடுத்திருக்கா?
அதுவும் ஆளுங்கட்சியாக இருந்தப்போ அந்த இடம் பற்றியே வந்திருக்குது, அதனால் அவங்க பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க. இப்போ இந்த இடத்தை தேர்வு செய்து ஆளுங்கட்சி திமுக தான் அப்படின்னு சொன்னார். மத்திய விமானத்துறை அமைச்சகம் அறிவித்தது என்னவென்றால், இந்த இடத்தை தேர்வு செய்து நாங்கள் அல்ல, ஆளுங்கட்சி திமுக, அதனால் வேற இடத்துல தான் விமான நிலையம் அமைன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்னுடைய ஒரே கேள்வி, இப்போது சென்னையில் இருக்கிற விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும். ஹைதராபாத் போய் பாருங்கள், பெங்களூர் போய் பாருங்கள், மற்ற விமான நிலையங்கள்லாம் மும்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுக்கு இணையாக இருக்கிறது. அவருக்கு தெரியாதில்லை, ஏன்னா மும்பை போய் தனி விமானத்தில் இறங்கியவர் விஜய் அவர்கள். காரணம், விஜய் வந்து அரசியல் தலைவரான பிறகு பொதுமக்களின் பிரச்சனையை உணர்வதற்கு அடித்தட்டு மக்கள் பிரச்சனையும் உணரணும், நடுத்தர மக்கள் பிரச்சனையும் உணரணும், மேல்தட்டு மக்களின் பிரச்சனையும் விஜய் உணர வேண்டும். மேல்தட்டு மக்களின் பிரச்சனையை உணர்வதற்கு சென்னை ஏர்போர்ட்டுக்கு அவர் கியூவில் போய் நிற்பாரா? அரசியல்வாதி போல கிரீன் சேனல் அவருக்கு ஸ்பெஷல் ஃப்ளைட்டு, சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்துட்டு யார் கல்யாணத்துக்கு போகிறார்? கோவாக்கு கீர்த்தி சுரேஷுடைய கல்யாணத்துக்கு போகிறார்.
நீங்கள் விமான நிலையத்தில் என்ன பிரச்சனை, ஏன் விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று என்னைக்காவது விமான நிலையத்தில் ஒரு பொதுமக்களோட பொதுமக்களாக, எல்லா பணக்காரர்கள் போல, எல்லா கோட்டீஸ்வரர்கள் போல நீங்கள் போய் பயணிகள் விமானத்தில் பயணம் செய்தது உண்டா? ஏன் பயணம் செய்ய மாட்டேங்கிறீங்க? நீங்கள் நடிகராக இருக்கும்போது ஸ்பெஷல் ஃப்ளைட்டில் போகலாம், ஆனால் அரசியல் தலைவரான பிறகு ஏன் பயணிகள் விமானத்தில் புறக்கணிக்கிறீங்க? அங்கே இருக்கிற பிரச்சனை என்ன? சரி, இந்த விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்றால் சென்னையில் நான்கு திசைகள் இருக்கின்றன. கிழக்கு திசையில் கடல், தெற்கு திசையில் கல்பாக்கம் அமைந்திருக்கிறது. இங்கே ஈசிஆரில் இந்த கிழக்கு திசையை ஒட்டி இருக்கிற அந்த பக்கத்தில் கல்பாக்கம், அங்கே விமான நிலையம் அமைக்க முடியாது, ரூல்ட் அவுட்டு. அடுத்து வடக்கு மண்டலம், இந்த வடதிசையை நோக்கி நீங்கள் போனீங்கன்னா திருவொற்றியூர்லேருந்து எண்ணூர் வரை கெமிக்கல் ஃபேக்ட்ரி, ஆயில் ரிஃபைனரிஸ். அதுக்கப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி வந்தீங்கன்னா வடக்கு திசை கொஞ்சம் தள்ளினா கும்மிடி பூண்டிலேருந்து ஆந்திரா பார்டர், ஐம்பது கிலோமீட்டர் ஆந்திரா பார்டர். நிலமே எடுக்க முடியாது. ஒருவேளை விஜய் ஒத்துக்கிறாருன்னு வச்சுங்க, விஜய் ஒருவர் முதலமைச்சரானால் எங்கே வந்து விமான நிலையம் அமைப்பார்? விஜய் நாளைக்கு இப்போ முதலமைச்சர் வேட்பாளர் அறிவித்து விட்டார்கள். விஜய் வந்து தலைமையில் ஒரு சில கட்சிகள் சேர்கின்றன. திமுக தோற்றுவிட்டதுன்னு வச்சுங்க, அதிமுக பாஜக கூட்டணி தோற்றுவிட்டதுன்னு வச்சுங்க, விஜய் முதலமைச்சர் ஆகிவிட்டார். விமான நிலையம் விரிவாக்கம் செய்ய வேண்டும். விஜய்க்கும் வந்து பொறுப்பு இருக்கு, மாநில வளர்ச்சியில் பொறுப்பு இருக்கு, வளர்ச்சிக்கு எதிரானவர் அல்ல. சரி, எங்க வைப்பீங்க? சென்னை டு பெங்களூர் ஹைவேல இருக்கிறதா ஒரே ரோடு, அந்த ரோடு தான் வைக்க முடியும்.
அவர் எங்கே வைப்பாருன்ற முடிவு பண்ணுறாரோ இல்லையோ, அந்த பரந்தூர் மக்களுக்கு உறுதியளித்து விட்டார். அந்த விமான நிலையத்தை அங்கு வருவதை தடுப்பது மட்டும் முதலில் செய்து விடுவார்.
அது எப்படி தடுக்கிறது? எங்கே வைப்பிக்கணும்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் இப்போது சென்னையில் பத்து மேம்பாலங்களோடு மூன்று ஜங்ஷனில் நான்கு ஜங்ஷனில் பாலம் கட்டினாங்க திமுக ஆட்சி காலத்தில். கிண்டி கத்திப்பாரா, கோயம்பேடு, பாடி, மாதவரம் எல்லாம் கட்டினாங்க. இந்த கோயம்பேடு ஜங்ஷனில் விஜயகாந்த் அவர்களுடைய திருமண மண்டபம் இடிக்கப்பட வேண்டும் என்று அந்த மேம்பால ஸ்கீமில் வந்தது. உடனே முதலமைச்சர் கலைஞரை விஜயகாந்த் சந்தித்தார். அவர் விஜயகாந்துடைய திருமண மண்டபத்தை இடிக்காத வகையில் ஒரு டிசைன் பண்ணியிருக்கேன் பாருங்கன்ட்டார். இவர் இதற்கு தான் வரப்போகிறார்னு முன்கூட்டியே தெரிவித்ததால் டிஆர் பாலு அங்கே இருக்கார். அவர் தான் மத்திய தரை வழி போக்குவரத்து துறை அமைச்சர் டிஆர் பாலு. என்ன சொல்கிறாருன்னா, விஜயகாந்துக்காக ஸ்கீமை மாற்றினோம்னா வெளியே தெரிஞ்சிடும். அப்போ ஒவ்வொரு பிரிட்ஜு கட்டுற இடத்துலையும் ஒரு யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்களுக்காக விட்டு கொடுக்க முடியுமா? இந்த விஷயம் தெரிந்த உடனே உளவுத்துறை அவர்களுடைய கட்சி தலைவர் கட்சி ஆரம்பித்து விட்டார். கட்சி ஆரம்பித்து விட்டதால் அவருடைய மண்டபம் இடிபடாமல் பிரிட்ஜு கட்டினால் நமக்கு வந்து ஓரளவு சப்போர்ட்டாக இருப்பார், ஜெயலலிதாவை எதிர்ப்பார் அப்படின்னு சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுக்குது. கலைஞர் கேட்குறார் டிஆர் பாலுக்கிட்ட, என்னப்பா அப்படி மாற்றி கட்டலாம். டிஆர் பாலு ஒத்துக்கவே இல்லை.
நேஷ்னல் ஹைவேஸ் அத்தாரிட்டிலாம் தப்பாக நினைப்பாங்க. அப்புறம் கிண்டி கத்திப்பாறையில் ஒருத்தன் கேஸ் போடுவான், பாடி பிரிட்ஜில் ஒருத்தன் கேஸ் போடுவான், மாதவரம் பிரிட்ஜில் கேஸ் போடுவான். ஒவ்வொருத்தருக்காக ஸ்கீமை மாற்ற முடியுமான்னு கலைஞர் விட்டுட்டார். அந்த திருமண மண்டபத்தை இடித்ததால் தான் விஜயகாந்த் ரொம்ப உஷ்ணப்பட்டார், கோவப்பட்டார். அவர் உழைச்சி சம்பாரிச்ச இடம் தான். ஆனால் அவரும் ஒரு அரசியல் தலைவர், அவர் ஒரு எத்தனையோ பொது தொண்டுகளை செய்தவர். தன்னுடைய மண்டபம் ஒரு பொது நோக்கிற்காக இடிக்கப்படுகிறது என்பதை விஜயகாந்தே ஏற்கவில்லை. யாரு? பல தான தர்மங்களை செய்தவர், கோடான கோடி ரூபாய்களை அள்ளி அள்ளி கொடுத்தவர். அவருக்கே அந்த மண்டபத்தை இடிக்கிறது பிடிக்கல. அப்போது விஜய் வந்து என்ன பண்ணுவார்? அவர் ஒரு கொஞ்சம் தள்ளி, நான் ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் என்னோடய சொந்த காசில் பட்டால என்ன வாங்கி தரேன், ஏர்போர்ட் கட்டுங்கன்னு கொடுப்பாரா? இதான் சொல்கிறேனே, அந்த இடத்துல பாதிக்கப்படுகிற மக்களுக்கு என்ன நீங்கள் இழப்பீடு செய்வீர்கள், கூடுதல் இழப்பீடு செய்வீர்கள் அப்படின்னு தான் கேட்க முடியும். நீங்கள் ஒன்று வேணாங்க, இருபது வருடத்துக்கு முன்பாக இன்றைக்கி பனையூரில் வீடு கட்டியிருக்காரு விஜய். அதுக்கு முன்னே எங்கே இருந்தார் விஜய்? எங்கே இருந்தார்? விஜயோட வீடு எங்கே இருந்தது? சாலை கிராமம். அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா எங்கே இருந்தார்? கஸ்தூர்பா நகர். இன்றைக்கி பனையூர் போய் வசதியாக போய் உக்காந்துட்டார. அந்த பனையூர் எப்படி இருந்தது? அந்த ரோடு சிங்கிள் ரோடுங்க அது, திருவான்மியூர் டு பாண்டிச்சேரி. அந்த ரோடு ரெண்டாயிரத்தில் விரிவாக்கம் செய்வதற்காக அன்றைக்கு இருந்த ஜெயலலிதா அரசு அங்கே இருக்கிற மக்களை வீடு வீடாக போய் கேட்டு சர்வே எடுத்து இடித்தாங்க. அந்த ரோடு எப்படி இருக்கும்? பாம்பு மாதிரி இருக்கும், ஈஸியாக. அங்கங்கே பெண்டு இருக்கும். அந்த பெண்டெல்லாம் நேர் செய்தார்கள். அப்போ நிலத்தை இழந்தவர்கள், வீடு இழந்தவர்கள், அவங்களாம் மக்கள் இல்லையா? அவங்களாம் கொடுக்கலையா? அதன் பிறகு எத்தனை பேர் கோர்ட்டுக்கு போனாங்க? ஐந்து மடங்கு எட்டு மடங்கு இழப்பீடெல்லாம் கேட்டார்கள். அப்போது ஒரு வளர்ச்சி திட்டம் என்று வந்தால் கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். உடனே நம்ம ஆளுக்கு என்ன சொல்லலாமா, இந்த பத்திரிக்கையாளர் வேலையில் திமுக முட்டு கொடுக்குறான். திமுக இல்லை, இசிஆர் உருவாக்கப்பட்டது ஜெயலலிதா ஆட்சி காலத்தில். அப்போ எவ்வளோ இழப்பீடு கொடுத்தாங்க. அதனால் ஒரு திட்டம் என்று வந்தால் அந்த திட்டத்துக்கு மாற்று திட்டம் உங்ககிட்ட இருக்கா? ஒரு சொல்யூஷன் சொல்லணும். இப்போது சேட்டலைட் சிட்டி வரும்போது ராமதாஸ் கடுமையை எதிர்த்தார். இங்கே செ பூந்தமல்லி பக்கத்தில் வரும்போது கடுமையை எதிர்த்தார். சென்னை அந்த பக்கத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் பாதிப்பார்கள். அந்த திட்டத்தை ஜெயலலிதா விட்டாங்க, திமுக விட்டுடுச்சு. உண்மையிலே சேட்டலைட் திட்டம் அன்றைக்கி அன்றைக்கி பூந்தமல்லிக்கு வந்திருந்தால் இந்த ஏர்போர்ட் பிரச்சனை என்றைக்கோ தீர்ந்திருக்கும். அதனால் நீங்கள் ஏர்போர்ட் வேணான்னா உங்களுடைய பயண திட்டத்தை நீங்கள் ஸ்பெஷல் ஃப்ளைட் வச்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு காது குத்துக்கு நீங்கள் போகலாம். ஆனால் மக்கள் மக்கள் வந்து ஸ்பெஷல் ஃப்ளைட் வைக்கிற அளவுக்கு எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களா? இன்றைக்கி ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வரி கட்டுகிற டெக்ஸ்டைல் அதிபர்கள், நகைக்கடை அதிபர்கள் ஏர்போர்ட்டில் கியூ நிற்கிறாங்கல்ல, பிஸ்னஸ் கிளாஸில் போவாங்க, கியூ நிற்கிறாங்கல்ல, உங்களை மாதிரி கிரீன் சேனலில் போகிறாங்களா? அப்போ அந்த அந்த மக்களுடைய இது என்ன இருக்குது, அவங்களுடைய பிரச்சனையை நீங்கள் எங்கே அணுக போகிறீங்க? எனக்கு தெரிந்தவரை விஜயோடைய இந்த அறிவிப்பால் பன்னூர் பரந்தூர் நான் கூட்டிகிட்டு வருவேன், முதலமைச்சரை சந்திக்க வைப்பேன். சந்திக்க வைங்க. என்னைக்கு, எந்த தேதி, எதுக்கு கெடு கொடுத்தாரா முதலமைச்சருக்கு? இல்லை, நான் இருக்கும் வரை இந்த பன்னூர் பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க விட மாட்டேன். தினந்தோறும் அந்த மக்களோடு எங்களுடைய ரசிகர்கள், எங்களுடைய கட்சி தொண்டர்கள் இனி பன்னூர் பரந்தூரில் ஒரு ஆள் கூட போய் நிலத்தை எடுக்க முடியாத அளவுக்கு நாளை முதல் தொடர் போராட்டம். டெய்லி ஐநூறு பேர் உட்காருவாங்க. சொல்லுங்கள், அறிவிங்க பார்க்கலாம். நீங்கள் அதுக்கு செலவு செய்வீங்களா? ஐநூறு பேர் டெய்லி வந்து போராடுறதுக்கு? உங்களுக்கு ஒரு பிரச்சனை, அரசியல் பிரச்சனை கையில் எடுத்துக்கிட்டீங்க, அவ்வளோதான். நாளைக்கு நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் விமான நிலையம் எங்கே அமைக்கப்படும்? ஒரு தீர்வு உண்டா சொல்லுங்கள்.
இப்போ ஜனவரி வரைக்கும் என்ன நிலைமை? இப்போ பன்னூர் பரந்தூர் எதுவுமே நடக்காதா? கெடு விதிக்க மாட்டாரா முதலமைச்சருக்கு? தலைமைச் செயலகத்துக்கு போவாருன்ற எதிர்பார்ப்பில் ரசிகர்கள் என்றைக்கு போவார், நம்ம கூட போகலான்ற எதிர்பார்ப்பு இருக்குமே, அவங்க என்ன நினைப்பாங்க?
எல்லாம் அவர் அறிவிக்கிற பின்னாடி தான் நம்ம பேச முடியும். அது வரைக்கும் நம்ம பேச முடியாது. அதான் சொல்கிறேனே, நீங்கள் இன்றைக்கி தேதிக்கு எதுக்கு அறிவிச்சிங்க? உங்கள் பேரத்தை கூட்டுவதற்கு அறிவித்து விட்டீர்கள். ஜனவரி வரை நீங்கள் பேச மாட்டீங்க. ஜனநாயகம் ரிலீஸ், தேர்தல் அறிவிப்பு பிப்ரவரியில் இருக்கும். தேர்தல் அறிவிப்பது பிப்ரவரியில். காரணம், பிப்ரவரி இரண்டாம் வாரம் அறிவிக்கிற வரை டிமாண்ட் இருக்கணும். அப்போ தான் கேட்ட தொகுதிகள் கிடைக்கும். உங்கள் தொகுதிகளை ஜெயிக்க வைக்கிற அந்த செலவையும் அந்த கூட்டணி கட்சி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் உங்கள் டிமாண்டு. நீங்கள் பாஜக வேண்டான்னு சொல்வதே
இல்லை, நீ நீ நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவர் வந்து ஒரு அதிமுக கூட கூட்டணி அப்படின்ற அந்த ரீதியிலே பேசுகிற மாதிரி தெரியுது அது.
ஏங்க, அது முடியாமல் கூட போகலாம்.
ம்
எனக்கு தெரிந்து இந்த க இவருடைய கட்சி கட்டமைப்பில் இல்லை. இவங்க நீங்கள் யோசித்து பாருங்கள், ஏதாவது ஒரு ஊரில் இந்த கட்சி கட்டமைப்போடு இருக்கா? ரசிகர்கள் இருக்கிறார்கள், எல்லார் வீட்டில் ரசிகர்கள் இருக்காங்க. நான் இல்லைன்னு சொல்ல, விஜய் வந்து ஒரு மாஸ் ஹீரோ. அவர் வந்து சினிமாவாக ரசிக்கிறது வேற, ஒரு ஹீரோவாக ரசிக்கிறது வேற. ஆனால் அரசியலில் திமுக அதிமுக இடையே நின்று போராடுவதற்கு அவருடைய கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் தயாராக இருக்கிறாங்களா? ஆதவ அர்ஜுன் பேசலாம், ஜானவரகசமி திட்டத்தை கொடுக்கலாம், அருண்ராஜ் ஐயாரை சொல்லலாம், என்ன ஒன்றா சொல்லலாம். ஆனால் இந்த கட்சியுடைய கட்டமைப்பு எல்லாருக்கும் தெரியும். இவருடைய மாவட்ட செயலருடைய சக்தி என்னன்னு தெரியும். ஓட விட்டுருவாங்க. ஏங்க, ஆளுங்கட்சிங்க திமுக சங்கரன் கோயில் நகராட்சி தலைவர் பதவி பறிக்கிறார்கள். கவுன்சிலர்லாம் ஒன்று கூடி. கட்சி கட்டுப்பாடு இருக்கா திமுகவுக்கு? ஆனானப்பட்ட திமுகவை தண்ணி குடிக்க வச்சுலாம் சங்கரன் கோயில் நகராட்சியில். திருநெல்வேலி நம்ம பார்த்தோம், காஞ்சிபுரம் மேயர் தகராறு பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் நீங்கள் அரசியல் சும்மா கிடையாது. இந்த மாதிரி இப்போ இப்போ சங்கரன் கோயில் மாதிரி பஞ்சாயத்தை வந்து தீப்பார முன்ன கவுன்சிலர் பஞ்சாயத்தை முடியாது.
ஏன் தவெக இப்போ பிறந்த நாளில் கூட தான் பிரச்சனை பஞ்சாயத்துலாம் வந்தது, அதெல்லாம் ஹேண்டில் பண்ணி இப்போயே பழகிட்டாங்கல்ல.
என்ன பழகிட்டாங்க?
ம்
என்ன பழகிட்டாங்க? கத்தி எடுத்துக்கிட்டு விரட்டுற அந்த பஞ்சாயத்தா? யாரை கூப்பிடல, யாரை கூப்பிட்டீங்கன்னு தகராறு வருது. அதாவது அரசியல் ரீதியாக அவர் போட்டியிடுகிற தொகுதியில் இல்லை அவர் கட்சி போட்டியிடுகிற தொகுதியில் வந்து அந்த தொண்டர்கள் வலிமை இருக்கும். ஆனால் எந்த தொண்டருக்கு வேட்பாளர், யார் வேட்பாளர் என்று முடிவு செய்கிற போது பட்டா கத்தி எடுத்து வந்து வெட்டுவானா?
என்ன அறிக்கை விட்டார்? இந்த கிருஷ்ணகிரி தருமபுரியில் ஒரு சம்பவம் நடந்ததில்ல, ஏதாவது அறிக்கை வந்ததா? ஒரு பிறந்த நாளுக்காக கத்தி எடுத்து வெட்டுகிற போல் ஒரு சீன் பார்த்தோம் வாட்ஸ்அப்பில். என்ன நடவடிக்கை? இன்னொரு இடத்துல இதே மாதிரி தகராறு. அரசியல் இயக்கம் நடத்துவது என்பது வேறு. என்ன நீங்கள் மாதந்தோறும் இன்ஸ்டால்மெண்ட் பேசிஸில் ஒரு மீட்டிங் போட்டு ஒரு திட்டத்தை அறிவித்து ஒரு பரபரப்பு கூட்டுறது வேறு. இன்றைக்கி தேதிக்கு திமுகவுக்கு ஒரு பெரிய பெருமூச்சு, தமிழக போலீஸுக்கு ஒரு பெரிய பெருமூச்சு, ரொம்ப பிரீத்திங் எடுத்துக்கிட்டாங்க. காரணம், திருவோணம் திசை திருப்பப்பட்டு விட்டது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்றது திமுக இன்னொரு பெரிய பெருமூச்சு. அப்பாடா, சரி அவர் பாட்டுக்கு அவர் பிரிக்கிட்டோம். உண்மையிலே ஒரு வேளை நான் நினைப்பதற்கு மாறாக விஜய் எந்த கூட்டணிக்கும் போகாமல் நின்னாலும் அது திமுக ப்ளஸ். திமுக, காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட் எல்லாம் இருந்தாங்கன்னா விஜய் ஒரு தனி அணியாக நின்றால், அதிமுக பாஜக கூட்டணி தனியாக நின்றால் அது திமுக ப்ளஸ். திமுக ஆட்சிக்கு வருவதற்கு மீண்டும் ஒரு முறை விஜய் வழி வகுத்திருக்கிறார், அப்படிதான் எடுத்துக்க முடியும். அதனால் திமுகவுக்கு நிரந்தரமாக வழிவிட்டாரா அல்லது ஆறு மாத காலம் ஏழு மாத காலம் கேப் விட்டுருக்காரா நமக்கு தெரியாது.
நன்றிங்க சார்.
நன்றி.